அண்ணே முகம் நாளைக்கு முகம் முகம் நாளைக்கு எஃப்எம் பாபு ததது ஏங்க பாபு ததது முகம்
ஏங்க சூர்யா கொஞ்சம் சீக்கிரம் ரெடியாக சொல்லுங்க.
பாபு பாபு ததது
நம்ம வீட்டுக்கு வாங்க. முப்பத்தொன்னாந்தேதி சூரிக்கு பர்த்டேங்க.
பாபு ததது முகம்
இப்போ மூணு சோப் போட்டியா நீ? அதுக்குள்ள எனக்கு தெரியாம.
சொன்ன வேணாம்.
பூமியில் நான் பிறந்த ஜாதகம் மாறுது, என் விதி மேடை கட்டி ஊர்வலம் மாறுது.
பாபு ததது பாபு பாபு ததது பாபு ததது
வஞ்சியே வஞ்சியே என் மனம் நின்றது.
பாபு ததது ஓகே பாபு ததது ஓகே சொல்லுங்க. பாபு ததது
முருகா
பாபு ததது.
வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காப்பி சாப்பிட்டீங்களா?
வணக்கம் அப்பாப்பா.
ம்
நாளைக்கு நீக்கு நாளைக்கு நீக்கு டீ காப்பி நீக்கு டீ காப்பி நைட்டி இட்லி தோசை அப்பளம் வடை பாயசம் லட்டு புஞ்சி லட்டு லட்டு.
ம்
பாபு மீது தாடி தடது.
காதுக்குள்ளா முடி வளர்க்குறான் உனக்கு. ஆ இந்த பக்கம் உட்கார்.
பாபு மீது தாடி தடது மோகம் நான் ஆய்
வா வா இங்கே பின்னாடி வா. பிளேடு மாற்றவா? நல்லா இருக்கா பிளேடு? மாற்றிடவா? இது
கோன்
அது வேணாம், இதில் இது கொஞ்சம் ஈஸியாக பண்ணிக்கலாம். ஓகேவா? ஆ அது இருக்கு.
பன்னி பன்னி கட்ட
சரி நீ கொஞ்சம் தள்ளி வா, ஏன்னா அந்த இது எடுத்துக்கிறேன், மக்கு எடுத்துக்கிறேன். நீ கொஞ்சம் பின்னாடி வா.
மாக்கன்னா டப்பா
ஆ டப்பா பின்னாடி வா.
ஃபோன்
வா நான் எடுத்துறேன், வா பின்னாடி சீக்கிரம் வா.
டுபில்.
என்னென்ன வேலை வாங்குறான் பாருங்க, நானா வேலைக்காரனா? ம் வா பின்னாடி வா.
முகம் காரண முகமில்லை முகன்னு முகமில்லை பாபு முகம் காட்டுனாமே வேலைக்கார தோணு காட்டுனா.
ம் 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 சரிங்க.
ஆ பின்னாடி
கோன் ஜக்காட்ட வத்த
சரி வா, சப்போர்ட் வா, டைம் ஆகுது எனக்கு வா.
கோன் ஜக்கான்
இன்னைக்கு மடி பார்க்குற ஒரு ப்ரோக்ராம் காலையில் ஒரு பன்னெண்டு மணிக்கு கூப்பிட்ருக்காங்க.
தாதி முஜே ஒன் டூ கண்ணு காது
ரா சரி ஃபஸ்ட்லாம் ஃபஸ்ட்லாம் டைம் ஆகுது பாருங்கள், வரமாட்டேங்கிறான் பாருங்க பாருங்க வர மாட்டேங்கிறான் பாருங்க, டைம் ஆகுது எனக்கு.
கோன் சும்மா வேலைக்கார வேலைக்கார
அப்போ நான் வேலைக்காரன் கிடையாது, நான் யார்?
தோ வேலைக்கார
கண்ணு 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 கொசு சோறியே எல்லாம் காயல்ல அது சார் நானா கருப்பனா இல்லை நெக்குதே இல்லையே, தோலை பிஞ்சு வந்துடுது.
படப்பு காக்கி தோல்
சரி பின்னாடி பின்னாடா பின்னாடா பின்னாடா. என்ன ஒரே குப்பையாக இருக்கும் மேலே.
படவத்தி சும்மா வேலைக்கார பாபு சும்மா வேலைக்கார
நான் வேலைக்காரன் தானேம்மா சூரிக்கு. வா வா கிட்ட வா கிட்ட வா சூரி கிட்ட வா.
இந்த காசு இந்தா
ஆ சரி ஓகே thank you. சரி டைம் ஆகுது சூரி, இங்கே வா இங்கே வா இங்கே தள்ளி வா.
இந்த காசு
இவனுக்கு போராட்டமாக இவங்க கூட வாழ்றது.
இந்த காசு இந்தா
ஊரில் எவ்வளோ பேர் இருக்காங்க அண்ணன் தம்பிங்க, இவனை வச்சு நான் படுற பாடு இருக்கா. ஐயோ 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 ஐயோ.
இந்த காசு இந்தா.
ஆ சரி ஓகே. ஆ சரி வச்சுக்க, அப்புறம் வாங்கிக்கிறேன். சரி காலை கொஞ்சம் மடக்கு. என்ன பண்ணுறதுங்க, நான் வாங்கி வந்த அரை மா வரேன் அந்த மாதிரி. ஆமாம் முருகன்.
அப்பா பாபு காய் నాకు తాతో
ஆ ஐயோ சரி சரி ஓகே. இதோ நாங்கள் பிச்சுட்டு வந்துச்சு இதோ. ம்
எட்டு பாய்
சரி சரி நீ இந்த சப்போர்ட் வச்சுக்கோ. பாருங்கள் என்ன நான் கூத்து பண்ணிட்டு இருக்கேன்ட்டு எவ்வளோ நேரம் பண்ணுறான் பாருங்க. குடி சப்போர்ட் வை.
ஆக்கி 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 ஆக்கி
ஆ என்னம்மா?
ரேஷனுக்கு நாளைக்கு போகலாண்ணா.
ஆ சரிம்மா சரிம்மா. ஆ ஓகேம்மா.
தாத்தா
டாட்டா பாய்.
ம்
தாத்தா படுற
டாட்டா.
இதை இப்போ சேவ் பண்ணணும், குளிப்பாட்டணும். சனிக்கிழமை இல்லை இன்றைக்கி, சேவ் பண்ணால் மாப்பிள்ளை ஆகிடுவார்.
ஆமாம்,
சும்மா வேலைக்கார
இவனை நான் யாரும்மா?
அண்ணன் தானே.
ஆனால் அண்ணான்னு கூட மாட்டான். கூட சொல்லுங்கள்.
படுற வச்சு சும்மா வேலைக்கார வேலைக்கார சும்மா
நான் வேலைக்காரன் தானே. அம்மாடி.
ஏன்
சும்மா வேலைக்கார வேலைக்கார
யார் சும்மா வேலை செய்கிறாங்க உனக்கு?
ஆ
பாபு
அண்ணன் மட்டும்தான் செய்யும்.
வேறு யாருன்னா வந்து பா கூட பிறந்து ஏழு பேர் எட்டு பேரில் ஏழு பேர் இருக்காங்க. யாருன்னா வராங்களா?
அண்ணன் மட்டும்தான் செய்யும், எல்லாரும் செய்ய மாட்டாங்க.
யாருன்னா ஒருத்தர் யாருன்னா வராங்களா உனக்கு பார்க்கறதுக்கு?
ஒன்றும் கம்மிட்டை
ஆ காதில் நான் முடி வளருது இங்கே பாருங்க. ஆமாம் ஐயோ புதுசு வாங்கணும். சரி ஓகே திரும்ப. சரி நீங்கள் போயிட்டு வாங்கம்மா, போயிட்டு வாங்க.
ஆ வாங்க.
போட்டு வாக்கா
ஆ போயிட்டு வா அக்கா. அவங்கள அக்கான்றேன், நான் அண்ணா சொன்னான்னா.
படுற வச்சு போட்டு வா படுற வச்சு
ஆ ஆ எல்லாரும் பேர் டாக்டரு, நம்ம அழகப்பா டாக்டரு, அவரே பேர் வாங்கி கொடுப்பான் அழகப்பா.
பாலக்கப்பா வா
ஆ சரிம்மா. என்ன என்ன வார்த்தைகளோ.
ஷூ ஷூ
நான் ஷூ இல்லையே, வெளியே இருக்கு ஷூ.
ஷூ தோஞ்சை தோஞ்சை மேத்த தாத்தா தோஞ்சை
ஷூ வெளியே இருக்கு. சரி ஓகே ஓகே. என்னடா இது, போன வாரம் தான் இங்கே இருக்கிற முடியெல்லாம் கட் பண்ணேன்.
தோஞ்சை
இந்த வளர்ந்து கண்ணை வந்து விழுதுங்க இவனுக்கு.
கண்ணில் முடி, காதில் முடி, மூக்கில் முடி.
ஷு ஷு வாயில் சும்மா.
எனக்கு தாடி நல்லா வருதோ இல்லையோ, இவன் ரொம்ப நல்லா வருது.
ஏய் வாயில் வேண்டாம்.
இரு இரு, சரி திரும்ப திரும்ப திரும்ப. சரி சரி. ஆ இன்னைக்கு காலைல வந்து மடிப்பாக்கத்தில் வந்து ஒரு பதினோரு மணி ப்ரோக்ராம் கூப்பிட்ருக்காங்க. அது போயிட்டு வந்துட்டு ஒரு ரெண்டு மணி ஆகிடும் வர்றதுக்கு. வந்துட்டு சாப்பிட்டு ஒரு ஒன் ஹவர் ரெஸ்ட் எடுத்துகிட்டு திருமுல்லை வாயில் அங்கே ஒரு கோயில் ப்ரோக்ராம் டான்ஸ் ஆட கூப்பிட்ருக்காங்க, ப்ரோக்ராம் கூப்பிட்ருக்காங்க. அங்கே போகணும். போயிட்டு நைட்டு வர்றது எப்படி இருந்தாலும் பன்னெண்டு இல்லாட்டி ஒன்றாயிடும். நாளைக்கு காலைல மறுபடியும் இன்னொரு ப்ரோக்ராம். இந்த ஆடி மாதம் இல்லையா, கூப்பிடுவாங்க. சில பேருக்கு என்னை பிடிக்குது,
ஆ கூண்டு ஊத்து
ஆ சில பேருக்கு என்னை பிடிக்குது, சில பேருக்கு என்னை பிடிக்கல. ப்ரோக்ராம் பண்ணுறவங்களுக்கு டிஆரா வேணாம்பான்றாங்க, சில பேர் டிஆர் தான் வேணுன்றாங்க.
கூண்டு ஊத்து.
நேற்று நான் ஒரு ப்ரோக்ராம் போயிருந்தேன் சேத்பட்டில். அவ்வளோ ஒரு மரியாதை. டிஆர் வந்தோன்னே அப்படி கத்துறாங்க, அவ்வளோ சந்தோஷமாக இருந்தாங்க. இப்போ இருக்க டிஆர் மாதிரியே இருக்கிறீங்கன்னு சொல்லி நிறைய பேர் பாராட்டினாங்க. கற்றுக்கு சார், நம்மக்கிட்ட எதுவும் இல்லைங்க. கடவுள் கொடுக்க நினைக்கிறத யாராலையும் தடுக்க முடியாது. என்ன பண்ணுறதுங்க? சூரிக்கு நான் யார் நீங்களே சொல்லுங்கள். அண்ணனா, அப்பாவா, அம்மாவா, வேலைக்காரனா, கூலிக்காரனா, யார் சொல்லுங்கள்? ஏ விடு விடு.
வெள்ளைக்காடை வெள்ளைக்காடை குக்க குக்க
ஆ ஆ ஆமாம் ஆமாம், இல்லை இல்லை, அண்ணன் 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 அண்ணன். இப்போ மூஞ்ச மூஞ்ச காமிச்சு, மூஞ்ச காமிச்சு இப்போ பாருங்கள், நான் ஷேவ் பண்ண போகிறேன் பாருங்கள். யார் அழகுன்னு தெரியும். அழகு குட்டி செல்லம் உன்னையல் முருகா. எல்லாருக்கும் ஒரு வித இது வச்சிருப்பாங்க கடவுள். அதென்ன, யானையிடம் அன்பு வைத்தான், காக்கையிடம் அறிவு வைத்தான், மான்களுக்கும் மானம் வைத்தான், மனிதனுக்கு என்ன வைத்தான், மனிதனுக்கு என்ன வைத்தான், அவனுக்கென்ன தூங்கிவிட்டான், அகப்பட்டவன் நான் அல்லவா, ஐயிரண்டு மாதத்திலே கைகளிலே போட்டு விட்டான், கைகளிலே போட்டு விட்டான், இவனுக்கென்று எதை கொடுத்தான், எலும்புடனே சதை கொடுத்தான், இவனுக்கென்று எதை கொடுத்தான், எலும்புடனே சதை கொடுத்தான், இதயத்தையும் கொடுத்து விட்டு இறக்கும் வரை துடிக்க இறக்கும் வரை ஒல்லியான்.
குக்கா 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 குக்கா. ஹாய் ஆடுற ஆடுற மக. மேம்ட உட்லி ನಂದು ಉಳ್ಳಿ. ನಂದು ಉಳ್ಳಿ. ನನ್ನ ಉಳ್ಳಿ.
கடவுள் எல்லாருக்கும் பெரிய பெரிய பணக்காரங்கள்லாம் நல்லா வெயிட்டாக தராங்க. கஷ்டப்படுறவங்க கஷ்டப்பட்டு தான் இருக்கிறாங்க.
ಏಯ್
கொஞ்சம் திறந்துருக்கேன், போதுமா?
மாமி பண்ண கட கட
சரி சரி சரி, ஓகே, அவ்வளோதான்.
ஃபோனில் கால்.
சரி, ம் என்னங்க பண்ணுறது? அதாவது யார் அதிகமாக கடவுள் நம்புகிறாங்களோ அவங்களுக்கு தான் சோதனை அதிகம் இருக்கும். எம்மா முருகன், எங்கள் ஒய்ஃப் பயங்கரமாக கடவுளை கும்பிடுவாங்க, அவங்களாம் சோதனை இருக்கும். ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிருந்தாங்க, ரொம்ப கஷ்டப்பட்டாங்க எங்கள் ஒய்ஃபெல்லாம் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறப்போ. எங்கள் ஒய்ஃப் பற்றி உங்களுக்கு தெரியும், வாயே திறக்க மாட்டாங்க, வாயே திறக்க மாட்டாங்க, யார்கிட்டையும் பேச மாட்டாங்க, அமைதியாக இருப்பாங்க, வேலை மட்டும் செஞ்சுட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி ஆளுங்கிட்ட என்ன பண்ணுறாங்க, இவங்க மெட்டர்னிட்டியில் போயிருக்காங்க அந்த வேலையை பாருங்கள், இவங்க ஊருக்கு போயிருக்காங்க அந்த வேலையை பாருங்கன்னு சொல்லிட்டு அந்த ஐடி கம்பெனியில் உயிர் எடுத்துறாங்க எங்கள் ஒய்ஃபை. ஒரு கட்டத்தில் ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகிட்டு கடைசியில் வேலையை விட்டு நின்ட்டாங்க. அது எப்போனா பையனோட மேரேஜ் ஆகப்போ வேலையை விட்டு நின்னாங்க. ஆனால் அடிக்கடி அவங்க சொல்லுவாங்க, ம் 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 லைஃப்லேயே நான் மிகப்பெரிய ஒரு தப்பு பண்ணது எதுனா வேலையை விட்டது. எங்கள் ஒய்ஃப் இப்போ கூட சொல்லுவாங்க, வேலையை விட்டால் நம்மளுடைய தன்மானம் போச்சு, அதான் உண்மை. ம் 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 எங்கள் ஒய்ஃப் சொன்னாங்க, வேலைக்கு போயிறப்போ காலைல எழுந்திரிப்பாங்க, வேலையெல்லாம் முடிச்சுப்பாங்க, சமையலெல்லாம் முடிச்சு வேலைக்கு கிளம்புனாங்க, சாயங்காலம் வருவாங்க, மறுபடியும் வேலை முடிச்சு அது ஒரு மாதிரி போயிடுச்சு. எப்போ வேலையை விட்டாங்களோ எங்கள் ஒய்ஃபோ அப்போ டல் ஆகிட்டாங்க எங்கள் ஒய்ஃபு. இப்போ அந்த பிஸ்னஸ் மிளகாத்தூள் பிஸ்னஸ் பண்ணுறதால கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் ரிலீஸ் ஆகிருக்காங்க. கம்முனு சாதா சாதா. இவனுக்கு சோப் போட்டால் என்ன ஆகுதுன்னா எனக்கு கை வழுக்குது. சோப் போட்டு பண்ணுறப்ப புசுக்கு புசுக்குன்னு வழுக்குது, அறுத்துருன்னு பயமாக இருக்குது. அதுதான் ஓகே.
என்ன தாத்தா மச்சந்தா ஃபோனு தோன்னு மே
ஆ மேலே தூக்கு. நான் என்னன்னா குளிப்பாட்டுறப்போ வேலைக்காரனாக இருக்கேன், சாப்பாடு போடுறப்போ சமையல்காரனாக இருக்கேன், கோயிலுக்கு போய்ட்டு இவங்கிட்ட பண்ணுறப்போ பூசாரியாக இருக்கேன். ஆ இரு இரு இரு, இப்போ என்னவா இருக்கேன் நீங்களே சொல்லுங்கள்.
தாத்தி காட்டு பாபா, தாத்தி காட்டல
இரு. ம்
பாபா, தாத்தி காட்டல
ஆமாம், மூக்கு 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 ம் ம் மூக்கெல்லாம் முடி இருக்கு.
தாடி காட்ட
ஓகே,
பாபு நொக்க பாபு.
அப்படி
ஏய்
முடி வலிச்சிக்கிச்சு. கத்திரிக்கோல் புதுசு வாங்கணும். ஓகே, அவ்வளோதான். கம்மி கம்மி, அவ்வளோதான். சோப் பொட்டி அதுக்குள்ள இருக்கா?
ஆ.
எரியும் இந்த பக்கம் காது நான் முடி காதில் அவ்வளோ முடி வளர்த்து வச்சிருக்கேன்.
யானை.
காதில் அவ்வளோ முடி வளர்த்து வச்சிருக்கான் பாரு.
ஆ.
இரு அது பூசுதான் பா, பூசு இல்லையே, பூசுதான்னு பார்க்குறேன். இரு இரு, சேவ் பண்ண வசிக்காத. இரு இரு இரு, லைட்டாக லைட் லைட்டாக.
கோகோ படை. பல்லு பல்லு எடக்க பல்லு பல்லு கோகோ படை.
ம்
பாபா தள்ளு.
பவுடர் வாங்கிட்டு வரணுமா? காலி ஆயிடுச்சா? இருக்கா இல்லையா? நாளைக்கு சொல்லு, நான் வாங்கிட்டு வரேன்னா. பெரிய பவுடர் வாங்கிட்டு வந்துடுறேன். பெரிய பவுடர் இருந்துச்சு எங்கே?
நீ
நான் வாங்கிட்டு வந்தேன். பெருசு எங்கே போச்சு?
குப்பை.
குப்பையா? பெரிய டப்பா நான் தான் வாங்கிட்டு வந்தேன் பாரு. பா, கமல் நடிகர் கமல்ஹாசன் மாதிரி ஆகிட்டார். விக்ரம் கமல் மாதிரி. சூரிய தேட்டரில் போய் பார்த்த ஒரே திரைப்படம் என்ன தெரியுங்களா? விக்ரம். ஞாபகம் இருக்கா? விக்ரம் தேட்டர் ஒன்று கூட்டு போனோம், சைக்கிள் உட்கார வச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு எண்பத்தாறு அந்த படம் ரிலீஸ் ஆனிச்சு. அப்போ நான் சூர்யா கூட்டு போனோம். நாங்கள் சைக்கிளில் உட்கார வச்சு பின்னாடி உட்கார வச்சு அதோட அந்த லாஸ்ட்டு சூர்யா பார்த்த படம் விக்ரம், பழைய விக்ரம். இது கை இருக்கா தான் இந்த பார்த்து பார்த்து பண்ண வேண்டியதாக இருக்குது. கம்மி. இப்போ பார், இப்போ பார், யார் நல்லா அழகாக இருக்கான்னு பார்க்கலாம். யாருங்க? யார் நல்லா இருக்கா?
பாபா அழகு, நான் அழகு.
நான்
பாபா கடுப்பு
போன வருதா பாரு, கருப்பு காக்கா மாதிரி இருக்கலாம்.
கடுப்பு காக்கா
சரி ஓகே,
காக்கா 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 கா.
சரி பாய் சொல்லு, பாய் சொல்லு, பாய் பாய் சொல்லு.
பாய் பாய். நெல்லுக்கு காக்கா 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 கா காக்கா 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 கா.
சரி ஓகே,
பாபு மாவேடம் பண்ணு கட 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 பூணுக்கள்.
சரி சரி வந்தால் மூடிடலாம். பாய் சொல்லு, பாய். டைம் ஆச்சு, நான் மறந்து வச்சேன் கேமரா.
பாய்.
அப்புறம் பார்க்கலாம் சொல்லு, அப்புறம் பார்க்கலாம் சொல்லு. குளிக்க போனோம், அப்புறம் பார்க்கலாம் சொல்லு.
பாய்.
பாய் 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 பாய்.
ஐயோ டூ
முப்பத்தொன்னாந்தேதி
முப்பத்தொன்னு வாங்க.
வராதீங்க, வராது வராதீங்க.
கையாட்டிக்கா வாங்க.
ஆ காயத்ரிக்கு எல்லாம் வருவாங்க, எல்லாம் வருவாங்க. செந்தில்குமார் எல்லாம் வருவாங்க.